வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். குழந்தைகள் உதவி மையத்தில் வேலை. தென்காசி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் குழந்தைகள் உதவி மையத்தில் காலியாக உள்ள பணிக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணியின் பெயர் சூப்பர்வைசர். காலியிடம் ஒன்று. வயது நாற்பத்தி இரண்டுக்குள் இருக்க வேண்டும். குழந்தைகள் சேவை மையம், அவசர உதவி மைய பணி அனுபவம் உள்ளவர்கள் ஐம்பத்தி இரண்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி: social work, computer science, information technology, social science போன்ற ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டம் பெற்று கம்ப்யூட்டரில் பணிபுரியும் திறன் பெற்றிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் நேர்முகத் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். இது பற்றிய விவரம் தபால் மூலம் தகுதியானவர்களுக்கு தெரிவிக்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: W W W dot Tenkasi dot N I C dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து பூர்த்தி செய்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதிக்கு முன் தபாலில் அனுப் அனுப்பவும். விண்ணப்பத்துடன் கல்வி தகுதி, பணி அனுபவம் மற்றும் இருப்பிட சான்றிதழ்களின் நகல்களை இணைத்து அனுப்பவும். நேர்முக தேர்வுக்கு வரும்போது அசல் சான்றுகளை கொண்டு வரவும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி உட்பட கூடுதல் விவரங்களை இணையதளத்தில் பார்க்கவும். இணையதள முகவரி W W W dot Tenkasi N I C dot in. விண்ணப்பிக்க இறுதி நாள் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவ விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.